சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஆலோசனை. கொலை குற்றங்களை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தல். கொரோனா தடுப்பு நடவடிக்கைக்கு தயாராக இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். மாவட்ட ஆட்சியர்களுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் இன்று உத்தரவு. மக்கள் அச்சப்பட தேவையில்லை என அமைச்சர் மா சுப்பிரமணியன் வேண்டுகோள். பாஜகவுக்கு கூடுவது காக்கா கூட்டம், அதிமுகவுக்கு கூடுவது கொள்கை கூட்டம். எப்போதும் அதிமுக தான் எதிர்க்கட்சி என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இன்று காட்டம். பல கட்சிக்கு போய் வந்து கொண்டிருக்கும் காக்கா கூட்டம் பாஜகவில் இல்லை என பாஜக துணைத் தலைவர் கருநாகராஜன் கருத்து. சிதம்பரம் நடராஜர் கோயிலை அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் திட்டம் இல்லை. அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு இன்று உறுதி. மதுரையில் தொழிலாளி தலை துண்டாகி பலியான சம்பவத்தில் மூன்று பேர் கைது. தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள் இன்று விசாரணை. சிறுமியை வன்கொடுமை செய்து கருமுட்டை விற்ற விவகாரம் இரண்டு மருத்துவமனைகளில் இன்று விசாரணை தொடங்கியது. ஆஸ்திரேலியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து மீட்கப்பட்ட சாமி சிலைகள் பத்து சாமி சிலைகள் இன்று சென்னை வந்தடைந்தன.